ஆசீர்வதிப்பவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்கிறார். பொதுவாக மனுஷர் ஆணையிடும் போது தங்களிலும் பெரியவர்கள் பேரில் ஆணையிடுவார். ஆணையிடுவதே பொதுவான பழக்கம். அது உறுதி பண்ணப்படும்படிக்கு ஆணையிடுவதே சகல விதமான விவாதத்திற்கும் முடிவாயிருக்கிறது. எந்த ஒரு காரியமாயிருந்தாலும் பெரியவர்கள் முன்பாக நான் சொன்னதல்ல என்று சொல்லி முதியோர்கள் மத்தியில அது விவாதமாயிருந்தாலும் ஒரு ஆணையாயிருந்தாலும் அது செல்வார். ஒரு சிலர் கர்த்தர் பேரில் ஆணையிடுவார். தேவன் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினது போல தாம் பண்ணின வாக்கு தத்தத்தை உறுதி பண்ணுவதற்கு ஆணையிட்டு சித்தம் கொண்டார். ஆனால் ஆணையிடும்படிக்கு தேவனுக்கு தம்மை விட பெரியவர் ஒருவரும் இல்லை. தேவன் தமது பேரிலே தானே ஆணையிடுகிறார். ஆகவே நிச்சயமாகவே நான் என்கிற அந்த வார்த்தை அது தேவனுக்கே பொருந்தும். ஆகவே அவருக்கு பெரியவர் அவரே. ஆகவே அவர் ஒருபோதும் அந்த வாக்குத்தத்தத்தை மறப்பதும் இல்லை, ஆசீர்வாதத்தை குறைப்பதும் இல்லை. தேவன் ஆணையிட்டது அவர்களுக்கு சித்தமான காலத்திலே நிறைவேறும். நம்முடைய வாழ்க்கையிலையும் அதை நிறைவேற்றுவார். ஆமென்.